சரி சரி, ட்ரீட் எப்போ எங்கன்னு சொல்லு.
கையேறா நாயே.
ஏன்டா மச்சான்? ஏன் சபரி, என்னாச்சு? எதுக்கு அவனை திட்டிட்டு இருக்க?
அப்புறம் என்ன மச்சான், இவன் வாய் வச்ச நேரமா என்னமோ தெரியல, நான் போய் அவள்கிட்ட லவ் சொன்னாங்களே அவ என்னை கழுவி கழுவி ஊத்த ஆரம்பிச்சிட்டா.
என்ன மச்சான் சொல்ற?
ஆமாண்டா, அவள்கிட்ட போய் உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் உன்னை லவ் பண்றேன்னு தான் சொன்னேன். தாம் தும்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டா. என்னென்னமா கழுவி ஊத்துனா தெரியுமா? இவன் ஒரு பொண்ணை இப்போ முதல் தடவை பார்த்தா இப்படித்தான் பேசுவீங்களா, என்னென்னமோ பேசிட்டாடா கொஞ்ச நேரத்துல.
ஐயையோ, அப்புறம் என்னடா ஆச்சு? ஆனால் நாங்கள் பார்க்கும்போது நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தீங்களே.
உனக்கு என்னப்பா, நீ இதுவும் பேசுவ இன்னும் பேசுவ. நான் அவள்கிட்ட லவ்வாக சொன்னாக்களே உங்களை எனக்கு பார்க்கவே பிடிக்கல, என் மூஞ்சிலே முழிக்காதீங்க அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டா தெரியுமா இல்லையா?
ஓ அப்படியா? அப்புறம் அப்புறம் என்னாச்சு?
ஆ, நான் இங்கே என்ன கதையா சொல்லிட்டு இருக்கேன்? டேய் செம கோவத்துல இருக்கேன், எதுவும் பேசிடாத, எல்லாம் உன்னாலதான்.
டேய் நான் என்னடா பண்ணேன்?
ஆ, நீ தானடா நான் அவள்கிட்ட போய் லவ் சொல்றதுக்கு முன்னாடியே நெகட்டிவா பேசினேன்.
டேய் அப்போ நான் நெகட்டிவாக பேசுனதுனால தான் அவன் உனக்கு ஓகே சொல்லலையா?
ஆமாண்டா, அப்படின்னே வச்சுக்கோ.
பாருடா மச்சான், அவன் ஓகே சொல்லாததுக்கு என்னையே சொல்கிறான். அவளுக்கு எதனால பிடிக்கலையோ ஓகே சொல்லலை, ஆனால் இவன் என்னையே சொல்லிக்கிட்டு இருக்கான்.
பாத்தியா மச்சான், இவனை திட்டுறேன்னு மட்டும் கோச்சுக்கிறல, இவன் பேசுறத பார்த்தா கடுப்பாகுதா இல்லையா?
டேய் பிரதீப், அவன் சொல்கிறதையும் தப்பு இல்லைடா. நீயும் வாய்ச்சிக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டே, ஏதாவது ஒன்று வாய் கிளறிக்கிட்டே இருக்க அவனை. சரி மச்சான், அவனை விடு, அவனை பற்றி தான் உனக்கு தெரியும்ல, எப்பவுமே அவன் இப்படி தான், நீ விட்டுரு. சரி, அவன் என்னதான் சொன்னான் அதுக்கப்புறம்?
அப்புறம் என்ன மச்சான், நான் லவ் சொன்னதுக்காக அவ அக்செப்ட் பண்ண மாட்டேனா, திட்டுனா. சரி, இதுக்கப்புறமா அவளை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இனிமேல் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், உங்க மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நான் இங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவளே வந்து சாரி சொன்னான். நம்ம லவ்வர்ஸாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கலன்னு சொன்னேன், நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்னு சொன்னான். எனக்கு இதுதான் சாக்குன்னு ஓகேன்னு சொல்லிட்டேன்.
ஏய் சூப்பர்டா மச்சான், அவன் ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்டால அதுவே போதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது லவ்வாக மாறிடும், கவலைப்படாத.
ரொம்ப தேங்க்ஸ்டா மச்சான், நீ சொல்றது நடக்குதான் நடக்கலையே, ஆனால் நீ எப்படி இவ்வளோ ஆறுதலாக பேசுற? ஆனால் இவன் பாரு, எப்போ பார்த்தாலும் ஏதாவது நெகட்டிவாகவே பேசிக்கிட்டு இருக்கான். கடுப்பாகுதுடா இவன்ட்ட பேசுறதுக்கு.
ஆமாண்டா, கடுப்பாக தான் இருக்கும். என்கிட்ட பேசுகிறதுனாவே உனக்கு கடுப்பாக தான் இருக்கும். அவன் எப்படி பேசுகிறான்னா உன் தங்கச்சி அவன் அப்படி தான் கரெக்ட் பண்ணான். ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருந்தால் இப்போ லவ்வராக இருக்கான்.
என்னடா சொன்ன?
எப்பா சாமி, நான் எதுவுமே சொல்லலை. நான் ஏதாவது என் வாயால் சொல்லுவேன், அது உனக்கு எரிச்சலாக வரும். எப்பா நான் எதுவுமே பேசலை, நான் வாய் மூடிக்கிட்டே இருக்கேன்.
டேய் ரொம்ப ஓவரா பண்றடா.
சரி மச்சான், அவனை விட, அவனை பற்றி தான் உனக்கு தெரியும்ல. சரி கிளம்பலாம்ல?
ம் கிளம்பலாம் மச்சான், எனக்கும் ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சு. ஆமாம், ரெண்டு பேரும் ஈவினிங் வருவீங்கல்ல?
இல்லை மச்சான், நான் ஆஃபீஸ் போகல, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நான் வீட்டுக்கு போகணும். நான் நான் முடிஞ்சால் ஈவினிங் வருவேன், இல்லைன்னா இவன் வருவான், இவனோட நீ வந்துடு, ஓகேவா?
என்னது இவனோடயா?
ஏன் சார் எங்கள் கூடலாம் வர மாட்டீங்களா? விஐபியோட மட்டும்தான் வருவீங்களா?
சிவா, எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சு, நம்ம போகலாமா?
ம் போகலாம் மச்சான், வா.
ரொம்ப ஓவராக பண்ணுறான். விட்டா எல்லாமே என்னால தான்மா. அவளுக்கு இவனை பிடிக்கலன்னா நான் என்ன பண்ண முடியும்? டேய் ஏன்டா, ஏற்கனவே அவன் ஓகே சொல்லணும்னா அவன் டென்ஷனில் இருக்கான். பத்தாதுக்கு நீ இப்படியெல்லாம் பேசினா அவன் கோவம் தான் படுவான். டேய் அதுக்கு நம்ம என்னடா பண்ண முடியும்? நம்மக்கிட்ட மூஞ்ச காட்டினா எந்த பொண்ணாக இருந்தாலும் லவ் சொன்ன உடனேவா ஓகே சொல்லுவாங்க? கொஞ்சம் டைம் வேணும் அவங்களுக்கும். ஒன்றையும் என்னையும் எடுத்துக்க, சௌமியும் சோனியும் உடனேவா ஓகே சொன்னாங்க? கொஞ்ச நாள் ஆகும். அதே மாதிரி கார்த்தியாவுக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏய் இதே மாதிரி அவன்கிட்டையும் பேசினானடா, எனக்கிட்ட நல்லா பேசுகிற, அவன்கிட்ட மட்டும் இரிட்டேட் பண்ணுற மாதிரி பேசுவீங்க ஏன்டா? அப்புறம் என்ன மச்சான், நீயே யோசிச்சு பாரு, என்னால தான் அவள் ஓகே சொன்னான்னா எவ்வளோ கடுப்பாகுது. உங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை வளர்க்குறதுலேயே எனக்கு டைம் சரியாக போயிடும். சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஏதோ ஒர்க் இருக்கு நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னேன், அப்போ நீ என்னோட ஆஃபீஸ் வரலையா? இல்லைடா நான் ஆஃபீஸ் வரல, உன்னை கொண்டாந்து ஆஃபீஸில் விட்டுட்டு நான் வீட்டுக்கு போகிறேன். என்னது வீட்டுக்கு போறியா? என்னடா சொல்கிற? நீ தாண்டா காலையில் ஆஃபீஸ் வரேன்னு சொல்லிட்டு வந்த, அப்புறம் என்னடா? ஆமாண்டா நானும் ஆஃபீஸ் வரேன்னு தான் சொன்னேன். அதுக்கப்புறம் நீ குளிச்சுட்டு வர வரையும் அம்மாட்ட பேசிகிட்டு இருந்தேன்ல, அப்போது தான் சொன்னாங்க எங்கள் அக்கா ஒருத்தவங்க எங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொன்னாங்களான்னு. அதனால தான் போயிட்டு அவங்களையும் பார்த்துட்டு பேசிட்டு நான் ஈவினிங் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன், ஓகேவா? என்னடா மச்சான் இப்படி சொல்கிற? நீ என்னோட வந்து எனக்கு கொஞ்சம் தைரியமாக இருக்கும். எனக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணவே பயமாக இருக்குடா. டேய் லூசு, உனக்கு கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும், ஓகேவா? நான் காலையிலேயே அருணுக்கு கால் பண்ணி எல்லாம் சொல்லிட்டேன், அவன் உனக்கு ஹெல்ப் பண்ணுவான், சரியா? தேங்க்ஸ்டா மச்சான், எனக்காக நீ இவ்வளோ பண்ணுறல, நான் இதெல்லாம் மறக்கவே மாட்டேன். நீ மறக்கலாம் வேண்டாம், எங்கள் வீட்டை முதல்ல காலி பண்ணு, சரியா? டேய் நான் எங்கள் அம்மா திட்டுச்சுன்னு உங்கள் வீட்டில் வந்து தங்கினதுக்கு உங்கள் வீட்லேயே நான் டேரா போட்டுறேன்னு பயந்துக்கிட்டு எனக்கு இந்த வேலையை ரெடி பண்ணி தந்தியா? எங்கள் வீட்டில் நீ இருந்துட்டீங்கன்னா அதுக்கு தான். டேய் ரொம்ப பண்ணாதீங்கடா, அவன் என்னன்னா அப்படி சொல்கிறான், நீ என்னன்னா இப்படி சொல்கிற, நான் என்ன அவ்வளோ கஷ்டமாடா கொடுக்குறேன் உங்கள் ரெண்டு பேருக்கும், ரொம்ப பண்ணுறீங்கடா. டேய் மச்சான் சும்மா தாண்டா சொன்னேன், ஏன்டா? சரி சரி மறந்துட்டு வீட்டில் இருந்துடாத, சாயந்தரம் கூப்பிட்டு வந்துரு. ஏன்டா அப்போ இன்றைக்கும் நீ வீட்டுக்கு போகலையா? போகணும் தான் மச்சான், ஆனால் வந்து சௌமியை பார்த்துட்டு போகணும்ல, அதுக்காக தான். ஏன் நீ சோனி பார்க்க வரலையா? இல்லை மச்சான் நான் வரல, நீ சபரியோட வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணு, நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், ஓகேவா? என்னாச்சு மச்சான், உனக்கு சோனிக்கு எதுவும் சண்டையா? ஏ இல்லைடா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் அக்கா வந்திருக்காங்கன்னு சொன்னானே அதனால தான். சரிடா, அவங்க வர்றதுக்கும் சோனி நீ வந்து பார்க்குறதுக்கும் என்னடா இருக்கு?
டேய் மச்சான் டைம் ஆச்சுடா, கொஞ்சம் சீக்கிரம் வாடா.
ஆ ஆ இதை வந்துட்டேன் மச்சான், கொஞ்சம் வெயிட் பண்ணு. இவன் ஒருத்தன். சரிடா பா போகலாம், இன்டர்வியூ அட்டன் பண்ணோம்ல, டைமுக்கு போகணும், சீக்கிரமாக போகலாம். என்னாச்சு இவனுக்கு? நைட்டு அன்டைமில் சோனியை பார்க்குறேன்னு கிளம்புனா இன்னைக்கு ஈவினிங் அக்கா வந்திருக்காங்கிறதுக்காக சோனியை பார்க்க வரலன்னு சொல்கிறான். என்னாச்சு, சண்டை எதுவும் போட்டிருப்பானோ?
டேய் இப்போ நீ வர்றியா இல்லை உன்னை விட்டுட்டு போகட்டுமா?
டேய் இருங்கடா, நீங்கள் செஞ்சாலும் செய்வீங்க, என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லைடா, பஸ் பிடிச்சி கூட வரலான்னாலும்.
வாடா டைம் ஆச்சு.
ம் இந்த வந்துட்டேன்டா.
என்னாச்சு சோனிக்கு? நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், டல்லாவே இருக்கா, என்னவா இருக்கும்? சௌமி, ஏய் சௌமி. இவளுக்கு நல்ல நாளே சத்தமாக பேசினா காதுலயே விழுவாது, இப்போ இப்படி கூப்பிட்டா எப்படி காதில் விழுவ போகுது? ஏய் சௌமி.
ஏய் கார்த்தியா, என்னடி இப்ப எதுக்கு கூப்பிட்டுட்டு இருக்க? இதை மட்டும் இந்த அலப்பி பார்த்தா அப்படியே போய் அந்த டிபார்ட்மெண்ட்ல நம்ம ஹெச்ஓடி கிட்ட சொல்லி விட்டுருவா.
ஆ சொல்லுவா சொல்லுவா, அப்படி எதுவும் சொல்லட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு.
சரி இப்போ நீ எதுக்கு கூப்பிட்ட சொல்லு.
டேய் சோனி திரும்பி பாரேன்.
அவளுக்கு என்ன?
ஏய் அவளுக்கு என்னடி, அவ பாட்டுக்கு கிளாஸ் கவனிச்சுக்கிட்டு இருக்கா, நீ என்ன அவளை பாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏய் பைத்தியம், அவ அங்கேருந்து வந்ததுலேருந்து டல்லா தாண்டி இருக்கா, என்னன்னே தெரியல. பாத்தியா இல்லையா?
என்னது டல்லா இருக்காளா? ஆமா டல்லா தான் இருக்கா, என்னவா இருக்கும் என்னன்னு தெரியலையே. ஆமாண்டி டல்லா தான் இருக்கா.
ஏய் என்னன்னு கேளுடி.
இல்லடி கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் கேட்குறேன்.
லூசாடி நீ, அவ வந்ததுலேருந்தே டல்லா தான் இருக்கா, நீ இன்னும் அவனுக்கு கவனிக்கவே இல்லை. என்னன்னு ஃபர்ஸ்ட் கேளு.
சரிடி சரிடி கேட்குறேன், கத்தாத. ஏற்கனவே இந்த அலப்பி நம்ம ஏதாவது செஞ்சால் அதை உடனே போய் ஹெச்ஓடிட்டு மாட்டி விட்டுருவா. இப்போ ஏதாவது பேசணும்னா இதை உடனே சொல்லி விட்டுருவாளே. இவ வேற ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னாலும் உடனே டல்லாயிடுறா. இதை கேட்காம இருந்தாலும் கோச்சிக்குவா.
ஏய் கேளுடி.
இவ வேற இறுதி கேட்குறேன். சோனி, ஏய் சோனி.
என்னடி?
ஏண்டி வந்ததுலேருந்தே ஒரு மாதிரி டல்லா இருக்க, என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நான் எப்பவும் போல தான் இருக்கேன்.
ஏய் என்னன்னு சொல்லுடி.
என்ன அங்கே சத்தம்?
ஐயையோ இந்த அலப்பி வேற பார்த்துட்டாலாம் செத்தோம்.
ஏய் அவ மறுபடியும் ரைட் பண்ண ஆரம்பிச்சிட்டா, நீ என்னன்னு கேளுடி.
இவ ஒருத்தி விட மாட்டா போல இருக்கு. இவன் என்னன்னா என்னன்னு கேளுங்கிறா, இவன் என்னன்னா எதுவுமே சொல்லவும் மாட்டேன். இவளை ரெண்டு பேருக்கு நடுவில் வந்து உட்காந்துட்டு நான் படாத பாடு படுறேன். ஏய் சோனி என்னன்னு தான் சொல்லேன்டி, ஏன்டி இப்படி இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சோமி.
ஏய் உன் ஃபேஸை வச்சு நல்லா தெரியுது ஏதோ பிரச்சனை, என்னன்னு சொல்லுடி.
இல்லை சோமி, நாளைக்கு எங்கேயாவது வெளியில் போகலான்னு கூப்பிட்டாங்க. அதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா நான் வரமாட்டேன்னு சொன்னேன். அதுக்காக அவங்க கோச்சிக்கிட்டாங்கடி. என் மேலே நம்பிக்கை இல்லை தானே உனக்கு? என்னை நம்பி என் கூட எங்கேயும் வரமாட்டேல்ல? சரி விடு, இனிமேல் உன்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு போயிட்டாங்கடி.
கொஞ்ச நேரம் உங்க ரெண்டு பேரும் தனியாக பேச விட்டா இப்படி தாண்டி பண்ணிட்டு இருக்கீங்க. கடைசியில் ஏன் மண்டையை உருட்டுவீங்கடி. ஏண்டி அந்த அண்ணன் தான் கூப்பிட்டாங்களே, போயிட்டு வர வேண்டியதானே? நாங்கள் வந்தாதான் போவியா என்ன நீ?
இல்லடி, அன்னைக்கு பிரதீப் அண்ணன் கோயிலுக்கு கூப்பிடும்போது நானும் உன் கூட வந்தேன்ல, அதே மாதிரி நீங்களும் என் கூட வருவீங்க, உங்களையும் கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சேன்டி.
ஆமாண்டி, இப்போ நம்ம எல்லாருமா சேர்ந்து டூர் தானே போகிறோம். அந்த அண்ணன் உன்னை அவுட்டிங் கூட்டிகிட்டு போகணும்னு ஆசைப்பட்றாங்க, நீ போயிட்டு தான் வாவேன்.
இனி நான் எங்கே இருந்து போகிறது? அதான் கோச்சிக்கிட்டு போயிட்டாங்களே, இனிமேல் உன்னை அதிகமாக நான் பார்க்கலாம் வரமாட்டேன்லாம் சொல்லிட்டு போனாங்கடி.
என்னது சிவா அண்ணன் இனிமே உன்னை பார்க்க வர மாட்டேன்னு சொல்லிட்டு போனாங்களா? என்னடி சொல்கிற?
ஆமாடி சோமி, போகையில் அப்படி தான் சொல்லிட்டு போனாங்க.
சரி விடு, நீ வரலன்னு சொன்னதுனால கோவத்தில் சொல்லியிருப்பாங்க. ஈவினிங் பிரதீப் வருவேன்னு சொன்னாங்க, அவங்கள்ட்ட என்னன்னு கேட்போம்.
நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டது அண்ணனுக்கு என்னடி தெரிய போகுது?
இல்லடி, ஈவினிங் அவங்க வரும்போது அண்ணன் ஏதாவது சொல்லியிருக்கும்ல நான் வரலன்னு, அதை என்னன்னு கேட்கலாண்டி.
ம் சரிடி.
எனக்கும் பிரதீப்புக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன சண்டைன்னு கேட்டு தீர்த்து வைக்கிறதே வேலையா போச்சு. என்ன பண்றது, ஃப்ரெண்டாக ஆகி தொலைஞ்சிட்டோமே.
ஏய் சௌமி.
ம் சொல்லுடி கார்த்திகா.
என்ன வாண்டி, என்ன எதுவும் சண்டையாமா?
அப்படியே பக்கத்துல இருந்து சண்டையை பார்த்த மாதிரியே கேட்குற. ஆமா சண்டை தானா.
சரி விடு விடு, லவர்ஸ்குள்ள சண்டை வர்றதெல்லாம் சகஜம் தானே. நானும் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்டி.
ஏய் இதெல்லாம் சொல்றதுக்கு உனக்கு டைமே கிடைக்கலையாடி? அதான் பிரேக் விடுவாங்களா, அப்ப சொல்லலாம்ல. கிளாஸ் டைப்லயா சொல்லுவ? எனக்கும் அவளுக்கும் ஆகாதடி, அவ முன்னாடியே வச்சு என்னை மாட்டி விடலான்னு பார்க்காதடி.
ஏ அவ இன்ட்ரெஸ்டாக ரைட் பண்ணிட்டு இருக்காடி.
ஏய் அவ இப்ப யார் பேசினாலும் கண்டுக்க மாட்டாடி, நான் பேசினா மட்டும் கரெக்டா கண்டுபிடிச்சிருவாடி.
ஏ அதெல்லாம் ஒன்றும் ஆகாதடி. சபரி வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா?
ம் என்ன சொல்லியிருப்பாங்க? நான் உன்னை லவ் பண்ணுறேன், நீ என்னை லவ் பண்ணுறியான்னு கேட்டிருப்பாங்க. இதில் என்ன இருக்கு?
ஏய் என்னடி எதுவுமே பேச மாட்ற?
ஏய் அவங்க உனக்கிட்ட பேசுனது எனக்கு எப்படி தெரியும்? நீ எதா இருந்தாலும் சொன்னாதானே எனக்கு தெரியும்.
சரி சரி சொல்கிறேன். அவங்களுக்கு என்னை பிடிச்சிருக்காண்டி, என்னை லவ் பண்ணுறாங்களா, ப்ரப்போஸ் பண்ணாங்க என்கிட்ட.
ஓ அப்படியா? இது எங்களுக்கு தெரியவே தெரியாதடி. நீ என்ன சொன்ன?
என்னடி நக்கல் பண்ணுற மாதிரி இருக்கு?
ஏய் நக்கல்லாம் ஒன்றும் பண்ணலடி. சரி நீ என்ன சொன்னேன்னு சொல்லு. ஓகே சொன்னியா?
இல்லடி நான் ஓகேலாம் சொல்லல, எனக்கு உங்களை பிடிக்கல, நான் உங்களை லவ்லாம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டேன்.
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி, கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. சூப்பர். அதானே உங்களை லவ் பண்ணுறவங்களெல்லாம் லவ் பண்ணாதீங்க. இன்னொருத்தைய தேடி தேடி லவ் பண்ணுறவனா நீங்கள் போய் தேடி தேடி லவ் பண்ணுங்க. என்னடி சொல்ற? நோ சொல்றேன்னு சொன்னா அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தீங்க.
ஆமாண்டி, நீங்கள் வரும்போது சிரிச்சு தான் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்களை நல்லாவே திட்டிட்டேன். அதனால அவங்க கோச்சிக்கிட்டு இனிமேல் நான் உங்களோட பேசவே மாட்டேன், உங்கள் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன், நான் இது மாதிரி பேசினதுக்கு சாரின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நானே போய் சாரி கேட்டுட்டு நம்ம லவ்வெல்லாம் பண்ண வேண்டாம், நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாமேன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க ஓகேன்னு சொல்லிட்டாங்கடி.
ஏய் ஏய் கொஞ்சமாவது மூச்சு விட்டு பேசுடி, மூச்சு நின்ற போது. என்னடி சொல்ற? ஃப்ரெண்ட்ஸா இருக்க போறீங்களா? அப்போ உண்மையுமே உனக்கு சபரி மச்சானை பிடிக்கலையா?
ஏய் கிளாஸை கவனிடி.
என்னது கிளாஸ கவனியா? இவ இவ பிடிக்குங்கிறாளா பிடிக்கலங்கிறாளா?